எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் பாதத்தில் எரிச்சல் இருக்கா? ஊசியால் குத்துற போ குத்துற மாதிரி உணர்வு இருக்கா? இல்லை சில நேரங்களில் அந்த இடத்துல உணர்ச்சியே இல்லாத மாதிரி இருக்கா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நரம்புகளில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு தான் அர்த்தம். நரம்பு சம்பந்தமான பிரச்சனை தான் இது. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்தால் உடனே அவங்களுக்கு diabetes தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. அதையும் தாண்டி இன்னும் சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ வேறு காரணங்களும் இருக்கலாம். ஸோ அது என்னன்றதை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து diabetes. ஸோ நார்மலாக வந்து பிளட் சுகர் அதிகமாகுது அப்படின்னா நம்மளுடைய நரம்புகள் வந்து பாதிக்கப்படும். ஸோ அதை தொடர்ந்து நமக்கு பாதத்தில் எரிச்சலோ கூச்சமோ இல்லை உணர்ச்சி இல்லாமல் அந்த பாதங்களில் எந்த விதமான சென்சேஷனும் இல்லாமல் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலும் நமக்கு வரலாம். ஸோ இது வந்து டயபெட்டிஸும் ஒரு ஒன் ஆஃப் the reason தான். அடுத்து வேறு என்ன காரணம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஊட்டச்சத்து குறைபாடுனாலையும் இருக்கலாம். உங்களுக்கு வந்து vitamin b twelve குறைபாடு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது மோஸ்ட்லி நான்வெஜ் சாப்பிடாம ஸ்ட்ரிக்ட் வெஜிடேரியன்ஸாக இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நான்வெஜ்ஜுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம அதில் தான் வந்து vitamin b twelve அதிகமாகவே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் எக்கு, லிவர் இந்த மாதிரி இதிலெல்லாம் சொல்கிறேன். ஸோ அதில் vitamin b twelve அதிகமாகவே இருக்கும். பட் அது சாப்பிடாதவங்க வெஜ்ஜு தான் சாப்பிட்றாங்க அப்படின்னா அப்போ வெஜ்ஜு சாப்பிடும்போது அதுலேயும் சில உணவுகளை பார்த்து சாப்பிட்ணும். எதில் vitamin b twelve அதிகமாக இருக்குன்றதை பார்த்து சாப்பிட்ணும். ஸோ அதையும் சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு இந்த குறைபாடு, அந்த vitamin b twelve குறைபாடு ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ அதை தொடர்ந்து அவங்களுடைய நரம்புகள் பாதிக்கப்பட்டு பாதத்தில் எரிச்சல் போன்ற உணர்வுகள் ஏற்படலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சிறுநீரகம் பா பாதிக்கப்பட்டு அப்போ இந்த மாதிரி பிரச்சனையும் வரலாம். எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ diabetes இருக்குது உங்களுக்கு அப்படின்னா உங்களுடைய சிறுநீரகம் வந்து ஆட்டோமேட்டிக்காக, அதாவது உங்களுக்கு சுகர் வந்து அன்கண்ட்ரோல்டாக இருக்குது, ரொம்ப அதிகமாகவே இருக்குது, ரொம்ப வருஷமாக அப்படி இருக்குது, க்ரானிக்காக இருக்குன்னா அவங்களுக்கு சிறுநீரகம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த சமயத்தில் சிறுநீரகம் சரியாக வேலை செய்யாது. ஸோ அதை தொடர்ந்து நரம்புகள் பாதித்து அதனால் வந்து உங்களுக்கு வந்து பாதத்தில் எரிச்சலோ கூச்சமோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். அடுத்து ஒரு ஏதாவது உங்களுக்கு arthritis இருக்கலாம், இல்லை சிவியர் alcoholic காக இருக்காங்க, ரொம்ப வருஷமாக குடிச்சிக்கிட்டே ரொம்ப அதிகமாக குடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம். உங்களுக்கு தைராய்டு ஹார்மோன், அதாவது தைராய்டு ப்ராப்ளம் ஏதாவது இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் இந்த பிரச்சனை வரலாம். ஸோ அதனால் உங்களுக்கு பாதத்தில் எரிச்சலோ கூச்சம் போன்ற உணர்வோ இல்லை குத்தலோ இருந்துச்சுன்னா சுகர் மட்டும்தான் உங்களுக்கு diabetes தான் இருக்குன்னு மட்டும் நினைக்காதீங்க. இன்னும் சில காரணங்கள் நான் சொன்ன மாதிரி காரணங்கள் நிறையவே இருக்குது. ஊட்டச்சத்து குறைபாடுகள் இன்னும் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா ஃபஸ்ட்டு ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். கன்சல்ட் பண்ணிவிட்டு சில டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. ஸோ அந்த டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்கள். போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். எப்போவும் நான் சொல்கிறது தான், சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருங்க. அப்போ தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிடுங்க, பாசிட்டிவாக இருங்க. Thank you so much.